ஏக்கல பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் சேபாலோஸ்போரின் ஊசி மெல்டோன் மருந்து உற்பத்தி தொழிற்சாலையை திறந்து வைக்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. ஜனாதிபதி புதிய தொழிற்சாலையை மேற்பார்வையிட்டார்.
මම බලාපොරොත්තු වෙන අවුරුදු දෙකකින් මේක හොඳ අතට හරවන්න.
2 வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு இருந்தது.
කොච්චර අමාරුකම් තිබුණත්, යම් කිසි ආර්ථික බරක් දරා ගන්න සිදු වුණත්, දුක් විඳින්න සිදු වුණත්, ඒක කෙටි කාලයකට සීමා කළා ආපහු මේ රටේ ආර්ථිකය අරගෙන ජීවත් වෙන මාර්ගයක් ඇති කරා.
எந்தளவு கஷ்டங்கள் இருந்தாலும், பொருளாதார நெருக்கடிகள் இருந்தாலும் சிறிது காலத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தி வலுவான வாழ்க்கைச் சூழலை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை காணப்பட்டது.
ඒ නිසා වැට් වැඩි කරන්න සිදු වුණා, බැනුම් අහන්න සිදු වුණා, වෙනත් පියවර ගණනාවක් ගන්න සිදු වුණා.
அதற்காகவே வட் வரி அதிகரிக்கப்பட்டது. அதனால் மக்கள் தூற்றினர்.
ඒත් අවුරුදු දෙකක් යන්න ඉස්සෙල්ලා අපි බලාපොරොත්තු වෙන රුපියල ශක්තිමත් වෙලා අපි ඉදිරියට යන්න පුළුවන්.
பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆனாலும் 2 வருடங்கள் முடியும் முன்பாகவே ரூபாவின் பெறுமதியை பலப்படுத்தி முன்னோக்கி செல்ல முடிந்தது.
අනික් ඒවා කතා කරලා ඕපාදූප කතා කරලා වැඩක් නැහැ. මේ දේශපාලනයේ නියම ප්‍රශ්නට කතා කරන්න බැරි නිසා, සත්‍ය කියලා හොඳ විසඳුමක් හොයන්න බැරි නිසා අද තරුණ තරුණියන්ට මේ පක්ෂ දේශපාලන එපා වෙලා.
நாட்டின் உண்மை நிலையை மறந்துவிட்டு வெட்டி பேச்சு பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. நாட்டில் உண்மையான அரசியல் நிலைமை தொடர்பில் பேச முடியாதிருப்பதாலும் அதற்கு தீர்வு தேட முடியாத நிலை காணப்படுவதாலும் இளையோர் அரசியலிலிருந்து விலகியுள்ளனர்.
ඒක අපි ඔක්කොම පිළිගන්නවා. අපි මේ තියෙන වාතාවරණය ඇරෙන්න ඕන.
அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
විසඳුම් හොයන්න ඕන. අපි තව මාස කිහිපයකින් බංකොලොත් භාවයෙන් පිට වෙනවා.
இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வினை தேடிக்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும்.
දැනට මේ ගැන සාකච්ඡා පවත්වමින් යන IMF සංවිධානය පමණක් නෙමෙයි, ණය දුන්න රටවල් එක්ක, ණය දුන්න ජාත්‍යන්තර සංවිධානය, ණය දුන්න පුද්ගලික සංවිධානය, ඒකෙන් අවසානයක් වෙන්නේ නැහැ.
இன்னும் சில மாதங்களில் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபடும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அதனால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிட்டாது.
සමහරු කියනවා මේක අවසානයි කියලා.
ஒரே இடத்தில் இருந்தால் நாம் மீண்டும் வீழ்ந்து விடுவோம்.
නෑ, අපි එක තැන හිටියොත් ආපහු අපි වැටෙනවා. අපි ඉදිරියට යන්න.
அதனால் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
අපි ඉදිරියට ගියාම බොරු පොරොන්දු දීලා වැඩක් නෑ.
நாம் முன்னோக்கி செல்வதற்காக போலி வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது.
හැම එක්කෙනාම පොරොන්දු දෙනවා. අපි ආවම කියනවා එහෙම නෙමෙයි.
பலரும் போலி வாக்குறுதிகளை வழங்குகின்றார்கள்.
අද ආණ්ඩුවකට කළ යුතු වැඩසටහනක් තියෙනවා.
ஆனால் எம்மீது பல பொறுப்புகள் சுமத்தப்பட்டுள்ளன.
ඒ නිසා නිකන් වේදිකාවේ ගිහින් පොරොන්දු දෙන්නේ නැතුව මම ඉදිරිපත් කරලා තියෙන ආර්ථික පරිවර්තන කෙටුම්පත.
அதனை புரிந்து கொண்டு போலி வாக்குறுதிகளை வழங்குவதை நிறுத்த வேண்டும். தற்போது அரசாங்கம் பொருளாதார மறுசீரமைப்பு சட்டத்தை சமர்ப்பித்துள்ளது.
අපිට තියෙනවා ඉලක්ක 2027 වෙනකොට මේ රටේ දළ දේශීය නිෂ්පාදනය 5% වේගයෙන් වැඩි වෙන්න.
2027 ஆண்டளவில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி 5% காணப்பட வேண்டும். இதுவரையில் பொருளாதார வளர்ச்சி மறைப்பெருமானத்திலேயே காணப்பட்டது.
මෙතෙක් කල් තිබුණේ ධන නෙවෙයි. 2027න් පස්සේ ඊට වඩා වැඩි වෙන්න ඕන.
அதனால் 2027க்கு பின்னர் 8% வளர்ச்சியை நோக்கி நகர வேண்டிய தேவையும் உள்ளது.
රට සංවර්ධනය වෙනවා නම් අපි 7ක් 8ක වර්ධන වේගයෙන් අවුරුදු 15ක්වත් යන්න.
நாட்டின் தொழிலின்மை பிரச்சினையை 2025 ஆண்டளவில் 5% மட்டுப்படுத்த வேண்டியது அவசியம்.
ඒ වගේම අපේ නිරැකියාව 2025 වෙනකොට 5%කට අපි අඩු කරන්න.
2040களில் நாட்டில் ஏற்றுமதி பொருளாதாரம் காணப்பட வேண்டும்.
2040 වෙනකොට මේ රටේ අපනයන ආර්ථිකයක් තියෙනවා.
எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த தலைவர் நாட்டை பொறுப்பேற்றாலும் அந்த இலக்குகளை நோக்கி நகர வேண்டியது அவசியம்.
මේ නිකන් කියනවා නෙමෙයි. අපි මේ ගැන IMF සංවිධානය එක්ක සාකච්ඡා කරලා එකඟත්වයකට ආවා මේවා කරන්න පුළුවන්.
அதனால் பொருளாதாரத்தை சீர்படுத்துவதற்கான முதல் அடியை வைத்திருக்கின்றோம்.
එකඟත්වය තමයි නීතියෙන් දාන්නේ. කොයි ආණ්ඩුව ආවත් කොයි පුද්ගලයා හිටියත් මේ අනුව ඉදිරිය නීතියෙන් දාන්නේ.
அடுத்த 2-3 வருடங்களில் நாட்டின் இளையோருக்கு நல்ல நாடு குறித்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவோம்.
කොයි ආණ්ඩුව ආවත් කොයි පුද්ගලයා හිටියත් මේ අනුව ඉදිරියට යන්න ඕනේ. දැන් ඒක විසඳන්න මං ආරම්භ කරලා තියෙනවා.